அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இத்தனை நாளாக கொஞ்ச நாளாக இந்த நோய்களுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறத படிச்சேனுங்க. அதாவது மொத்தமாக சித்தர் நூல்களையும் படித்தேன், நவீன அறிவியல் செல்ஃபோனில் வர்றதையெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்து படிச்சுட்டே இல்லை குறிப்பு எழுதி வச்சுருக்கிறேனுங்க. குறிப்பு எடுத்துக்கிறேன். குறிப்பு எங்கே இருக்குதுன்னா நைட்டு இந்த கட்டிலில் தான் படுத்து தூங்குவனுங்க. இந்த அடியில் வச்சிருக்கிற நோட்டு, ஏன்னா நைட்டு அப்பப்போ வந்துட்டே இருக்குது, உள்ள பேனாவும் இருக்குது, எடுத்து எழுதி வச்சுக்கிறது. முக்கியமானதெல்லாம் எழுதி வச்சுக்கணும்ல, அது திருப்பி நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியாது. அதனால இது வந்து எனக்கு ஒரு நண்பர் சொன்னதுங்க. அவர் நம்மளுக்கு ஒரு வாத்தியார் மாதிரின்னு வைங்க. உங்களுக்கு வர்றதெல்லாம் வந்து குறிப்பெடுத்துக்கோணும், முக்கியமான விஷயத்தை இல்லைன்னா மறந்துடுவீங்க. அப்புறம் நம்ம புத்தகத்தை எடுத்து தேடினோம்னா அது எத்தனாம் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு தேவையானது குறிப்பெடுத்துக்கணும். அப்படி எடுத்த குறிப்பில் இந்த நோய்கள் நம்ம உடம்புல வர்ற பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்ன, பல காரணம் இருந்தாலும் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி குறையிறதுனால தான் எல்லாம் வருது. இந்த உயிர் சக்தி, அதாவது உயிர் சக்திங்கிறது வந்து உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் அளவு. இப்போ நவீன அறிவியல் என்ன சொல்லுதுன்னா நம்ம உடம்புல 65 விழுக்காடு ஆக்சிஜன் தான் இருக்குதுன்னு சொல்லுதுங்க. 65 விழுக்காடு ஆக்சிஜன். நம்ம வந்து 100 கிலோ எடை இருக்கிற ஒருத்தர் 65 கிலோ வந்து ஆக்சிஜன் தான் உள்ள இருக்கு. அப்போ முக்கியமான மூலப்பொருள் ஆக்சிஜன் தான். அது நீங்கள் வந்து மனித உடலில் உள்ள தனிமங்கள் அப்படின்னு கூகுள் அடிச்சிங்கனாவே வருமுங்க. நம்ம உடம்புல வந்து இருக்கிற தனிமங்கள் மொத்தம் 60 தனிமங்கள் இருக்குதுங்க. அதில் ஆக்சிஜன் மட்டும் 65 விழுக்காடு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து கரிமம், கார்பன், என்ரிச்சு கார்பன் தான் நம்ம பாடி. மண்ணும் கார்பன் தான், உடம்பும் கார்பன் தான். 18 விழுக்காடு கரிமம், ஹைட்ரஜன் 10 விழுக்காடுங்க, நைட்ரஜன் 3 விழுக்காடு, கால்சியம் 1.5 விழுக்காடு. அப்புறம் அதுக்கு கீழே அப்படியே வரும், அந்த பட்டியல் எடுத்து பார்த்துக்குங்க. கால்சியம், அப்புறம் பாஸ்பரஸ் 1%, பொட்டாசியம் 0.25, கந்தக 0.25, இப்படி வருதுங்க. அதில் முக்கியமாக ஆக்சிஜன் தான் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோமுங்க. அதை வந்து சித்தர்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு பாருங்க. சிவவாக்கியர் வந்து பாடலில் சொல்றாரு, உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தெரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்னு சொல்றாரு. இந்த காத்தை மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா உடம்புல கிழவன் கூட பாலனாயிருவ அப்படின்னு சொல்றாருங்க. இந்த பிராணன், அது ஆக்சிஜன். அதுக்கு அடுத்தது வந்து திருமூலர் என்ன சொல்றாருன்னா, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படின்னு ஒரு பாடல். அப்போ அந்த காத்து தான், அது காத்துங்கிறது பிராணன், ஆக்சிஜன். இதை வந்து காற்றை பிடிக்கும் கணக்கு யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு வந்து மரணம் இல்லாத கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படிங்கிறாரு. மரணத்தையும் கூட வெல்லலாம் அப்படிங்கிறாங்க இந்த காத்து. அடுத்தது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அதிகாரம் மருந்து முதல் குறள் வருமுங்க. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலாய் எண்ணிய மூன்று. வலிங்கிறது காத்தத்தான் அவரும் சொல்றாரு.
வலி முதலா, வலிதான் முதல்ல, அப்புறம் ரெண்டு, அடுத்தது பித்தம் கபம், அடுத்தது முதல்ல வந்து வாயுதான். ஆக்சிஜன் கரெக்டாக உள்ள இருந்துட்டாலே எல்லாமே சரியாயிரு அப்படிங்கிறது அவர் கணக்குங்க. நானும் வந்து இத்தனை நூல்களை படித்து நவீன மருத்துவத்தில் நிறைய வீடியோ பார்த்து நிறைய வந்து கூகுளில் தேடி எடுத்ததுல மொத்தத்தில் ஆக்சிஜன் அளவு கம்மியாகிறதுனால தான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் வருது. அதுதான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று, சரிங்களா? அந்த மூணு கரெக்டாக இருக்கணும். மூணு கரெக்டாக இருக்கணும்னா முதல்ல உள்ள இருக்கிற காற்று கரெக்டாக இருக்கணும். 65 விழுக்காடு எல்லாம் அடர்ந்த பூரா செறிவாய்த்தான் உள்ள இருக்குதுங்க. 65 விழுக்காடு நம்ம எலும்புல, நாடியில, நரம்புல, ரத்தத்துல எல்லாமே ஆக்சிஜன் தாங்க, எல்லாமே பிராணம் தான், எல்லாமே இந்த உயிராற்றல் தான். இது குறையிறதுனால தான் இத்தனை பிரச்சனை ஆகுது. நம்ம அப்புறம் இப்போ இதே சொல்லிடலாங்க, உணவுல வந்து புரோட்டீன் கம்மியாக இருக்குது, புரோட்டீன் சாப்பிடுங்க, கால்சியம் சாப்பிடுங்க, மற்ற இந்த சத்துக்கள் சொல்கிறோம் இல்லைங்க, விட்டமின் சாப்பிடுங்க, மினரல், இதுக்கெல்லாம் தேவையான சாப்பிட்டா அது கிடைக்கும்னு. அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது உடம்புல உயிராற்றல் இருந்தால் பாவக்காயையும் குளுக்கோஸா மாற்றிக்க உடம்பு. ஆனால் இப்போ மாற்ற முடியாது. ஏன்னா நம்மளதை எரிச்சு சக்தியாக எடுத்து உடம்பு கொடுக்குதுங்க உள்ளே போகிறத. இது கம்மியாயாச்சுன்னா அது ஆகவே ஆகாது. அப்போ உயிராற்றலை அதிகப்படுத்தணும் ஒழிய புரோட்டீன், விட்டமின், மினரல் அப்படின்னு தனித்தனியாவெல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிட தேவையில்லை. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் அப்படி பார்த்து சாப்பிடல, ஆரோக்கியமாக தான் இருந்தா. ஏன்னா அவனுக்கு வந்து இந்த உயிர் சக்தி, பிராண சக்தி அதிகமாக இருந்ததுங்க. பிராணன் ஆக்சிஜன் அளவு உடம்புல அதிகமாக இருந்ததுனால ஆக்டிவாக இருந்தா, சரிங்களா? இப்போ இந்த உயிராற்றலை எப்படி அதிகப்படுத்துறது? நீங்கள் தனித்தனியாக எங்கேயாவது சாப்பிட்றாதீங்க. இப்போ பூரா கார்போஹைட்ரேட்டை தின்னு சக்கரை வந்துடுது. காரணம் உயிராற்றல் குறைவுனால தான் இருக்குது. உயிராற்றல் குறைவுனால தான் அது வந்திருக்குங்க. இப்போ புரதமாக சாப்பிட்டு எல்லாத்துக்கும் யூரிக் ஆசிட் அதிகமாயிட்டு இருக்குது. புரோட்டீன் அதிகமான யூரிக் ஆசிட் அதிகமாக, யூரிக் ஆசிட் அதிகமான கிட்னி போகுது. இப்போ நீ அடுத்த பிரச்சனை அதுதான் வரப்போகுதுங்க. இப்போ சுகர் இருக்கிற மாதிரி யூரிக் ஆசிட் வரப்போகுது. ஏன்னா இப்போ பார்த்தா கறி கடையாகவே தானே இருக்குது. கறி சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறது நான் இன்னொரு வீடியோலேயே சொல்லிடுறேன். மொத்தத்தில் கறியெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் புரோட்டீன் ஏற்ற முடியாது. அப்படி ஒரு வேலை ஏற்றினா அது வாட்டுக்கு ஏறிட்டு போயிரு. மற்ற சத்தெல்லாம் வந்து அப்படி மாறாதுங்க. நம்ம கறியை சாப்பிட்டாலும் அதை குளுக்கோஸாக மாற்றணும், மினரலாக மாற்றணும், விட்டமினாக மாற்றணும். அப்படியெல்லாம் உடம்பு மாற்றணும்னா உயிராற்றல் அதிகமாக வேணும். இந்த பிராணசக்தியை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னா இன்னும் போக போக நம்ம நிறைய வீடியோ பேசுவோம். பேசிக்காக இன்னைக்கு உணவுல பேசிடுவோம். உணவுல வந்து உயிராற்றல் இருக்கிற உணவு, இல்லாத உணவு அப்படின்னு நான் எப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னா ஒவ்வொன்றையும் பார்த்தெல்லாம் செக் பண்ண முடியாதுங்க. எதையெல்லாம் சாப்பிட்டா சுறுசுறுப்பாக இருக்குதோ, ஆக்டிவாக ஆகிறோமோ, நல்லா உடம்புக்கு சுகமாக இருக்குதோ, அதெல்லாம் வந்து பிராணன் இருக்கக்கூடிய உணவுகள். சாப்பிட்டோன்னே சோக்க தட்டிக்குது இல்லைங்க. பிரியாணி சாப்பிட்டா அப்படியே மப்பு மாதிரி ஆயிக்குது, அப்படியே போய் படுத்துக்கலாம்னு தானே தோணுது. அதே மாதிரி தான் பொன்னி அரிசி, துவரப்பருப்பு அப்படி பிரிச்சுங்க. நான் இப்படித்தான் பிரிச்சுட்டேன். ஏன்னா நம்ம போய் ஒவ்வொன்றையுமே லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி எடுக்க முடியாது. இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா சுறுசுறுப்பாக சந்தோஷமா மனமகிழ்ச்சியாக இருக்குதோ அதிலெல்லாம் பிராணன் இருக்குது. எதை சாப்பிட்டா தூக்கம் வருதோ, உடம்பு டல் ஆகுதோ, சோக்க தட்டிக்குதோ, அதெல்லாம் வந்து பிராணன் இல்லாத செத்துப்போன உணவுகள்ங்க. அது என்னவா இருந்தாலும் சரி. அப்போ பிராணன் இருக்கிற உணவை சாப்பிட்டாவே நம்மளுக்கு ஒரு 80% பிராணன் கிடைச்சிரு. அதுக்குள்ளே கொண்டு போய் இந்த கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தி ஆகிற உணவு போட்டே இருந்ததுன்னா உள்ளே போய் அது மந்த நிலையத்தை உருவாக்கு, உயிராற்றல் கம்மியாயிரு. உயிராற்றல் கம்மியாச்சுன்னா நீங்கள் புரோட்டீனை போட்டாலும் சரி, விட்டமினை போட்டாலும் சரி, அது அதில் உயிர் இல்லைன்னா அது வந்து உடம்புக்குள்ளே போய் செரிச்சு நம்மளுக்கு சக்தியாக மாறாது. இதுதான் இப்போ விஷயம்.
நம்ம ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாவெல்லாம் சாப்பிட தேவையில்லைங்க. நீங்கள் தனித்தனியாக சாப்பிட்டா அந்த சத்து வேணால் அதிகமாகி அது பல பிரச்சனையை கொடுக்குமே தவிர பிரச்சனையை சரி பண்ணாது. இல்லைன்னா நம்ம இதை பற்றி நிறையா பேச வேண்டியது இருக்குது. நான் பேசுறது வந்து கோர்வையாக வராதுங்க. ஏன்னா நம்ம ஒரு பேச்சாளர் இல்லை, கோர்வையாக வராது. நிறைய படித்து இதில் எழுதி வச்சிருக்கிற சித்தர் நூல்களை எல்லாம் படிச்சுட்டே வரோங்க. அதில் சித்தர்கள் சொல்கிறது அத்தனையும் பிராணன் பிராணன் பிராணன், அதாவது காற்று, இப்படி தான் சொல்லிட்டே வராங்களே ஒழிய விட்டமின் வேணும், மினரல் வேணும், கார்போஹைட்ரேட் வேணும், அது வேணும், இது வேணும்னெல்லாம் அவங்க சொல்லலை. உடம்பு நல்லா இருக்கணும்னா சுகமாக இருக்கணும். நம்ம என்ன பாடி பில்டிங்காக போகிறோம்? கறியாக சாப்பிட்டு பேலியோன்னு ஒரு டயட் வந்தது இல்லைங்க. அந்த டயட்டில் போனவங்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனையாகி முடிஞ்சு போயிட்டாங்க. அதனால் வந்துங்க உயிராற்றல் மிக்க உணவுகளை சாப்பிடணும். அடுத்தது வந்து வாழ்வியல் ஒழுங்கு, அந்த ஒழுங்குபடுத்துறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ பேசலாம். கர்மவினை எப்படி முடிக்கிறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பேசலாம். கர்மவினை இருக்குதா இல்லையானே இவ்வளவு நாள் ஆய்வு பண்ணேன். கர்மவினைங்கிறது ஒன்று இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் படித்ததில் நான் இப்போ தெரிஞ்சிட்டது இதுதானுங்க. நம்ம உடம்புல உயிராற்றலை அதிகப்படுத்தணும். உயிராற்றலை அதிகப்படுத்தினா பாவக்காயை சாப்பிட்டு குளுக்கோஸாக மாற்றிக்கலாம். நம்ம சும்மா இந்த இலந்த வடையை சாப்பிட்டு புரோட்டீன் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லாமல் ஒவ்வொன்றுக்கு தனியாக சாப்பிட்டு எதுவுமே பண்ண முடியாதுங்க. இங்கே பேசிக்காக தேவை உயிராற்றல். இந்த உயிராற்றல் பற்றியே ஒரு 2-3 வீடியோ போடுறேன், எப்படி ஏற்றுறதுன்னு. இப்போ உணவில் சொன்னது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனதையும் கூட அப்படியே உடம்பே இனிக்க வைக்கலாங்க உணவில். அந்த அளவுக்கு நம்மால் இனிக்க வச்சிருக்கிற அவரையும் சேர்த்து வீடியோ எடுத்து போடுற. 30 கிலோ வெயிட் இறங்கி இருக்குது. நம்ம வீடியோகிராஃபர் பின்னாடி தான் உட்காந்துருக்காரு. அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். அப்போ உயிருள்ள உணவுகளை, உயிரோட்டமான உயிர் சக்தியான உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இதை சரி பண்ண முடியும். சாப்பிட்றது கிட்டத்தட்ட 90% பூரா குப்பை தின்றுருக்கிறோம். குப்பை தின்னா உயிராற்றல் கம்மியாகி உடம்பு கண்டமாயிரு. ஆக்சிஜன் அதிகப்படுத்தணும், பிராணன் அதிகப்படுத்தணும். இதுக்கு சில பயிற்சிகள் எல்லாம் இருக்குது, ஆன்மீக வழிகள் எல்லாம் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.